கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? யோவான் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனமும் ஒன்பதாம் வசனமும். இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார். உடனே அந்த மனுஷன் சொஸ்தமானான். தேவ ஜனமே, இங்கே ஒரு மனுஷன் சொஸ்தமாக்கப்படுகிறான். அவன் எப்படிப்பட்டவனாய் இருந்தான் என்பதை குறித்து தான் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். முதலாவது, அவன் முப்பத்தி எட்டு வருஷமாய் வியாதியோடு இருந்தவன். இரண்டாவது, தண்ணீர் எப்பொழுது கலங்கும் என்று காத்து கொண்டிருந்தவன். மூன்றாவது, அந்த தண்ணீரில் கொண்டு போய் விடுவதற்கு யாரும் இல்லையே என்று அங்கலாய்த்து கொண்டிருந்த உதவி அற்றவன். நான்காவது, அவன் தண்ணீர் கலக்கப்படுவதை அநேக நேரத்தில் பார்க்கிறான். இவன் போய் இறங்குவதற்குள் மற்றவர்கள் இறங்கி சுகத்தை பெற்றுக் கொள்ளுகிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் அர்த்தம் என்ன? அற்புதத்தை பார்த்தானே தவிர அதை அனுபவிக்க முடியாத ஒருவன். அவனை தேடித்தான் ஆண்டவர் வந்து சுகத்தை கொடுக்க விரும்பி ஒரு காரியத்தை கேட்கிறார். நீ சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று. தேவ ஜனமே, இந்த சம்பவத்தை நீங்கள் கூர்ந்து கவனிப்பீர்கள் என்றால், இங்கே கூர்ந்து கவனிப்பீர்கள் என்றால் அங்கே இருக்கிற மற்றவர்களைப் போலத்தான் இவன் காத்து கொண்டிருக்கிறான். இவனுடைய எண்ணம் எல்லாம் எப்படி இருந்தது? அந்த முப்பத்தி எட்டு வருஷமாய் இங்கே தண்ணீர் கலக்கப்படும், நான் முந்தி இறங்க வேண்டும் என்பதில் மட்டும்தான் இருந்தது. அந்த முப்பத்தி எட்டு வருடமும் அவனை கொண்டு போய் விடுவதற்கு ஆட்கள் இல்லை, அல்லது இவன் இறங்குவதற்கு முன்பாக வேறு யாரோ இறங்கி விடுகிறார்கள். இப்படித்தான் அந்த முப்பத்தி எட்டு வருஷம் கடந்து கொண்டிருந்தது. ஆண்டவர் வந்தார். ஆண்டவர் வந்து, உன்னால் அந்த குளத்தில் இறங்க முடியவில்லையா என்று கேள்வி கேட்கவில்லை, அல்லது நீ அந்த குளத்தில் இறங்குவதற்கு நான் உதவி செய்ய வேண்டுமா என்று கேட்கவில்லை. ஆண்டவர் மிகவும் தெளிவாய் கேட்கிறார். அவன் வெகு காலம் வியாதியஸ்தன் என்று தெளிவாய் அறிந்து கேட்கிறார். அவன் உதவியற்றவன் என்று அறிந்து தெளிவாய் கேட்கிறார். அது மாத்திரமல்ல, இவ்வளவு நாளாய் காத்து கொண்டிருக்கிறவன் என்று அறிந்துதான் ஆண்டவர் கேட்கிறார், நீ சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று. தேவஜனமே, இன்றைக்கும் நீங்களும் இப்படிப்பட்ட சூழ்நிலையின் வழியாய் இருக்கலாம். பல வருடங்கள் ஏதோ ஒரு அற்புதத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கலாம். என்னை சுற்றி இருக்கிற எல்லோருக்கும் நடக்கிறதே, ஆனால் எனக்கு இன்னும் இந்த அற்புதம் நடக்கவில்லையே, நான் பல நாட்களாய் காத்து கொண்டிருக்கிறேனே, எனக்கு இன்னும் அற்புதம் நடக்கவில்லையே, நேற்று வந்த அவர்களுக்கு அற்புதம் நடக்கிறதே, நேற்று ஏற்றுக்கொண்ட அவர்களுக்கு அற்புதம் நடக்கிறதே, எனக்கு நடக்கவில்லையே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ? தேவ ஜனமே, ஒருவேளை அன்றைக்கு அந்த முப்பத்தி எட்டு வருஷமாய் வியாதியஸ்தவனுக்கும் அப்படிப்பட்ட எண்ணம் இருந்திருக்கும். என் பக்கத்தில் வியாதியாய் படுத்திருந்த அவனுக்கு இன்றைக்கு சுகம் கிடைத்து விட்டு போய்விட்டானே என்று அங்கலாய்ப்பு இருந்திருக்கும். ஒருவேளை நீங்களும் அப்படிப்பட்ட அனுபவத்தின் வழியாய் கடந்து வந்து கொண்டிருக்கலாம். அல்லது என்னை கொண்டு போய் விடுவதற்கு யாரும் இல்லையே என்று உதவியற்ற நிலைமையில் இருக்கிறீர்களோ, ஒருவேளை அநேகருக்கு அற்புதம் நடக்கிறதை பார்த்திருக்கிறீர்கள், அதை அனுபவிக்க வேண்டும் என்று எவ்வளவோ பிரயாசப்பட்டும் நான் அனுபவிக்கவில்லையே என்று கலங்கி கொண்டிருக்கிறீர்களோ, இன்றைக்கும் ஆண்டவரே வந்து உங்களுக்கு அற்புதத்தை செய்ய அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஆனால் நாம் இன்றைக்கு கற்றுக்கொள்ளுகிற பாடம் என்ன தெரியுமா? இன்றைக்கும் ஆண்டவர் நீங்கள் எதிர்பார்த்திருப்பதை நிச்சயம் செய்வார். ஆனால் நீங்கள் எதிர்பார்க்கிற விதத்தில் நிச்சயமாய் செய்ய மாட்டார். அன்றைக்கு அந்த வியாதியஸ்தனுக்கு இருந்த நினைப்பு எல்லாம் ஒன்றே ஒன்றுதான், யாராவது என்னை கொண்டு போய்விட்டால் எனக்கு சுகம் கிடைத்து விடும் என்று. ஆண்டவர் வந்தபோது கூட அவன் அதையே தான் ஆண்டவரிடத்தில் சொல்லுகிறார். ஆண்டவரே, நான் இறங்குவதற்குள் யாராவது இறங்கி விடுகிறார்கள், என்னை கொண்டு போய்விட ஆள் இல்லை என்று ஆண்டவரிடத்தில் புலம்புகிறான். தேவஜனமே, இன்றைக்கும் நீங்கள் அப்படி ஆண்டவரிடத்தில் புலம்பிக் கொண்டிருக்கலாம். ஆண்டவரே, இதை செய்தால் நான் பிழைத்துக் கொள்வேன், இந்த வேலையை தருவீர் என்றால் எப்படியாவது நான் இந்த கடனை அடைத்து விடுவேன், இந்த வழியை திறப்பீர் என்றால் நான் எப்படியாவது இந்த ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்வேன் என்று நீங்கள் உங்கள் மனக்கணக்கில் சில கணக்குகளை போட்டு இதன்படி செய்யும் என்று ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களா? உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நீ நீண்ட நாளாய் காத்து கொண்டிருக்கிறாய் என்று தெரியும். உனக்கு உதவி செய்ய ஒருவருமே இல்லை என்று எனக்கு தெரியும். மற்றவர்களுக்கு நடக்கிற அற்புதத்தை சுற்றிலும் நீ பார் பார்த்து கொண்டு தான் இருக்கிறாய், அதை அனுபவிக்கவே இல்லை என்பது எனக்கு தெரியும். உனக்கு அற்புதத்தை செய்யத்தான் நான் இறங்கி வந்திருக்கிறேன். உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் கேட்கிறார். தேவஜனமே, இப்படி செய்யும் என்று ஆண்டவருக்கு வழியை காட்டாதிருங்கள். மாறாக இதை செய்யும் ஆண்டவரே, இதுதான் என் தேவை என்று தெளிவாய் கேளுங்கள். தேவஜனமே, ஆண்டவர் தெளிவாய் அந்த மனுஷனிடத்தில் கேட்டான். ஆனால் அவன்தான் அந்த கேள்வியை சரியாய் புரிந்து கொள்ளாமல் அவனுடைய எல்லா கதைகளையும் சொல்லிக் கொண்டிருந்தான். தேவஜனமே, இன்றைக்கும் உங்களுடைய தேவை என்ன? நீங்கள் நல்ல நிலைமையில் வர வேண்டுமா? அல்லது ஒரு சில இடத்தில் தலை குனிந்து இருக்கிறீர்கள், உண்மைதான். அந்த இடத்தில் இதையெல்லாம் செய்யும் ஆண்டவரே, நான் மேலே வந்து விடுவேன் என்று ஜெபிப்பதை விட, ஆண்டவரே, எங்கு தலை குனிந்தேனோ அங்கு என் தலையை நிமிர செய்யும் என்று ஒரு வார்த்தையாய் அழகாய் ஜெபியுங்கள். ஏனென்றால் ஆண்டவர் நீ எதிர்பார்க்கிறது என்ன என்றுதான் கேட்கிறார். ஆகவே எதிர்பார்ப்பது என்ன என்று மட்டும் சொல்லுங்கள். மற்றவர்களுக்கு இதெல்லாம் நடந்தது, இதன்படி நடந்தது, இதன்படி எனக்கும் செய்யும் என்று கேட்காதிருங்கள். இன்றைக்கும் ஆண்டவர் உங்களிடத்தில் சொல்லுகிற ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுமா? என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நீ எதிர்பார்த்திருப்பதை நான் நிச்சயம் செய்வேன். ஆனால் நீ எதிர்பார்க்காத விதத்தில், எதிர்பார்க்காத நேரத்தில் நிச்சயம் நான் செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். நீண்ட நாளாய் காத்து கொண்டிருக்கலாம், உதவியற்று இருக்கலாம், மற்றவர்களுடைய அற்புதத்தை மட்டும் பார்த்து கொண்டிருந்த நிலையில் நான் அனுபவிக்கவில்லையே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். அற்புதத்தை செய்ய ஆண்டவர் இன்றைக்கு வந்திருக்கிறார். அவருடைய கேள்வியை தெளிவாய் புரிந்து கொண்டு அதற்கான பதிலை கொடுங்கள். உங்களுக்கு அற்புதம் செய்வது நிச்சயம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.